Budget 2025-2026. முன்னாடிலாம் வந்து நம்மளுக்கு ஒரு பட்ஜெட் வந்து தாக்கல் செய்கிறாங்கன்னா வந்து ஒரு பெரிய லெவலில் இம்பேக்ட் இருக்காது. ஏன்னா அது டைரக்டாக நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகுதா இல்லை ப்ரிவிலேஜ் கொடுக்குதா அப்படின்றதெல்லாம் பெருசாக நம்மளுக்கு தெரியாதது. சோஷியல் மீடியா வளராத காலங்கள், நியூஸில் வந்து இவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, நம்மளுக்கு எவ்வளோ வரப்போகுது, இல்லை ரேஷன் கடை மூலியமா நம்மளுக்கு எவ்வளோ வரப்போகுது, இல்லை வந்து விவசாய கடன் இல்லை கல்வி கடன் இது ஏதாவது தள்ளுபடி பண்ணுவாங்களா, இந்த மாதிரி பேசிக்ஸ் தான் நம்ம வந்து பட்ஜெட்ல பார்த்துட்டு இருந்தோம். உண்மையாலுமே எக்கனாமி வைஸ் இல்லைன்னா வந்து சம் அக்கௌண்டன்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்க அப்பவே பட்ஜெட்ஸை நோக்கி பயங்கரமா வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த காலம் வந்து இப்போ அப்கிரேட் ஆகி பாமர மக்கள் வந்து ஹை கிளாஸ் பீப்புள் வந்து கோடீஸ்வர மக்கள்ல இருந்து பொலிட்டீஷியன்ஸ் வரைக்கும் ஒரு பட்ஜெட்டை வந்து உற்று நோக்கிற காலம் வந்துடுச்சு, அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த 2025 and 2026 வந்து one of the biggest budget of this millennium. ஒரு டெக்னாலஜி ஏஐ அப்படின்ற ஒரு technology last year ChatGPT இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் வந்தபோது அடுத்து வர பட்ஜெட் எதை நோக்கி இருக்க போகுது, ஏன்னா ஒரு எவல்யூஷனான பட்ஜெட் தான் வந்து எல்லாரும் சொல்லணும். ஸோ ரொம்ப வந்து வளவலன்னு பேசணும்ல. இந்த budget 2025-2026ஓட top highlights, அது மட்டும் இல்லாம உங்க வீட்டில் இல்ல உங்க வீட்டு பெண்மணிகளுக்கு இல்ல சம்பளம் வாங்குறவங்களுக்கு எந்த விதமா இதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாவும் முடிச்சிடலாம், அதே நேரத்தில் டீட்டெயிலாகவும் சொல்றேன். இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட கண்டதை பேச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. This Vijay Karthik signing in. நம்ம வந்து இப்போ உள்ள போகலாம். பட்ஜெட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு குரலோட ஸ்டார்ட் பண்ணாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன், கோல் நோக்கி வாழும் குடில் அப்படின்ற ஒரு அழகிய திருக்குறளோட வந்து இந்த பட்ஜெட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. வழக்கம் போல தமிழ்ல ஸ்டார்ட் பண்ணாலும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பெருசா கிடைச்சதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கொஸ்டின் மார்க். இது வந்து சொல்ல தேவையில்ல, நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இதை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு பட்ஜெட் அப்படின்னும் போது ஒரு சில ஸ்டேட்ஸ்க்கு மட்டும் ஃபேவர் பண்றது அப்படின்றது காலங்காலமா நடந்து வர வழக்கம். ஏன்னா இப்ப ஃபேவர் பண்ணியிருக்க ஸ்டேட்ஸ் வந்து எக்ஸாக்டா ரெண்டு ஸ்டேட்ஸ், பீகார், டெல்லி. அது எதுக்கு அப்படின்றத நம்ம பின்னால பார்க்கலாம். இந்த விமர்சனங்கள் சொன்னல, தலைவர்களோட விமர்சனங்கள் உள்ள போறதுக்கு முன்னாடி சில தலைவர்களோட விமர்சனங்கள் எப்படி இருந்ததுன்னா, நம்மளோட சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு ட்வீட்ல மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதே சமயம் வந்து 12 லட்சம் ஸ்லாப் வந்து உண்மையாலுமே வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த சைட்ல கனிமொழி அவர்கள் வந்து ட்வீட்ல ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணிவு போல ஒரு ட்வீட்டை சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து இவ்வளோ பேர் இருக்கும்போது ஒரு பீகார் பட்ஜெட்டை பார்லிமெண்ட்ல தாக்கல் செஞ்சது இதுவே முதல் முறை அப்படின்ற மாதிரி செம்மையா அந்த கான்ட்ரவர்சிஸ் அப்புறம் வந்து நிறைய highlights இந்த பட்ஜெட்ஸ்ல நிறைய சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பட்ஜெட்ஸ்ல டாப்பா பார்க்கப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 lakhs slab.
12 லட்சத்தை உயர்த்திருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரோட அத்தியாவசியமும் ஏறுது, சம்பளமும் ஏறுது அப்படின்னும் போது அந்த சம்பளத்துல 15%ல இருந்து 30% டாக்ஸ் கட்டும் போது பயங்கர டிஃபிகல்டிஸ் இருந்தது. இது இந்தியா மாதிரி க்ரோயிங் கண்ட்ரில நிறைய பேசு பொருளா பேசப்பட்டது. ஏன்னா டாக்ஸ் கொடுக்கணும், அதுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழும்போது இந்த பர்டிகுலர் டைம்ல 7ல இருந்து 12 லேக்ஸ் போயிருந்தது. உண்மையாலுமே இது வந்து ஒரு மாஸ்டர் மூவ் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததா எம்எஸ்எம்இ லிமிட். இது வந்து மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் இந்த மாதிரி பேஸ்ட் ஆன் the இண்டஸ்ட்ரீஸ்க்காக வந்து எடுத்துட்டு வந்த ஒரு முக்கியமான பட்ஜெட். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த எம்எஸ்எம்இ இந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் அவங்களோட ஸ்லாப்லையும் வந்து இப்போ பேசிங் எடுத்தீங்கன்னா மைக்ரோ எடுத்தீங்கன்னா 1 கோடி டேர்ன் ஓவர் பண்றவங்க மைக்ரோ அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் லெவலில் இருக்க எல்லாருக்குமே வந்து அவங்களோட ஸ்லாபையும் உயர்த்திருக்காங்க டாக்ஸ். அடுத்தது வந்து கிசான் கிரெடிட் கார்டு. இந்த கிசான் கிரெடிட் கார்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க இருக்க எலிஜிபிளான விவசாயிகளுக்கு இதுக்கு முன்னாடியே தந்துட்டு இருந்தாங்க. அதோட லிமிட் இப்போ வந்து 3 லட்சத்துல இருந்து 5 லட்சமா உயர்த்துறாங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the அடுத்த பிரேக் த்ரூ அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து PM Svanidhi அப்படின்ற ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து பார்த்துட்டு இருக்க நிறைய தெருவோர வியாபாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நீங்க ஏதாவது ரொம்ப ரொம்ப சிறு தொழில் இல்லை குறுந்தொழில் வந்து தெருவோரம் போட்டு நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, உங்களோட பேசிக்கா நீங்க எந்த பிசினஸ் பண்றீங்க அப்படின்றத வச்சு கவர்மெண்ட் ஸ்கீம் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு 30,000 வரைக்கும் கிரெடிட் கார்டு லிமிட் கிடைக்கும். கிரெடிட் கார்டு இந்த சென்ஸ் வந்து அவங்க இது வரைக்கும் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றதெல்லாம் எதுவும் கன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஸோ கிரெடிட் கார்டு அப்படின்றது நீங்க ஒரு 30,000 ரூபாய் லிமிட்டை வந்து ஸ்வைப் பண்ணிக்கிட்டு மாசம் மாசம் இஎம்ஐ, அதாவது லோன் கட்டுற மாதிரி தான், மாசம் மாசம் அதை கன்வெர்ட் பண்ணிட்டு இப்போ 30,000 ரூபாய் 10 மாசம் நான் கட்டுறேன்னா 3,000 ரூபாய் பிளஸ் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் போட்டு கட்டினீங்கன்னா தெருவோர வியாபாரிகளுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே மிகப்பெரிய highlights. அடுத்ததான் வந்து ஹீல் இந்தியா அப்படின்ற ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரப் கண்ட்ரீஸ்லாம் அவங்க ஊர்ல டூரிசத்தை என்கரேஜ் பண்றதுக்காக எங்க ஊர்ல நீங்க தேவைப்பட்டா ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், அதாவது ஏதாவது மேஜர் சர்ஜரிஸ் ஆப்ரேஷன்ஸ்லாம் நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஊர் ஹெல்த் அஃபிஷியல்ஸ்லாம் வரவேற்கிறதுக்காக ஒரு பட்ஜெட் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவோட டூரிசத்தை டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஹீல் இந்தியா அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக தனியா பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்காங்க. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெலிவரி பார்ட்னர்ஸ். அதாவது இப்போ வந்து ரீசெண்டா ஒரு 2 to 3 இயர்ஸா ஆஃப்டர் கொரோனா வந்து டெலிவரி ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஜெப்டோ இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம், பிளிங்கிட் இந்த மாதிரி ஆப்ல டெலிவரி பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் கார்டு, அந்த இன்சூரன்ஸ் கார்டில் வந்து அவங்க நேம் போட்டு ஃப்ரீயா கொடுக்க சொல்லி அதுக்குன்னு ஒரு தனி பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பட்ஜெட் அப்படின்னு கூட சொல்லலாம் இதுக்கெல்லாம். ஆமா, ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்தா அவங்க கிட்ட இருந்து அவுட்புட் ஆஸ் அவங்க உழைக்கிற உழைப்புல இருந்து ஏதோ ஒரு டாக்ஸ் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வரப்போகுது. ஸோ இது எல்லாமே அவங்க ரிட்டர்ன்ஸா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்கன்றது இந்த பட்ஜெட்ல தெளிவா தெரியுது. அடுத்தது 36 மெடிசன்ஸ், 36 வகையான முக்கியமான மெடிசன்ஸ் இன்க்ளூடிங் கேன்சர் மெடிசன்ஸ்ல வரியை வந்து குறைக்கல, தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, அறவே வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இம்போர்ட் டாக்ஸ், அதாவது நீங்க வெளிநாட்டுல இருந்து ஒரு கேன்சர் மாதிரி மிகப்பெரிய கொடிய வியாதிகளுக்கு வந்து மருந்து இம்போர்ட் பண்றீங்கன்னா அதுக்கான டாக்ஸை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தவிர்த்து அடுத்த 5 இயர்ஸ்க்குள்ள 22 லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை வந்து தரத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக முயற்சி எடுத்து நிறைய agro industries, leather industries, chemical industries இதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் 1 லட்சம் வரைக்கும், அதாவது இதுக்கு முன்னாடி 50,000 வரைக்கும் வந்து நீங்க டாக்ஸ் கட்ட தேவையில்ல, அதுக்கு மேல்பட்டு நீங்க ஏதாவது ஒரு சேவிங் ஸ்கீம் போறீங்கன்னா டாக்ஸ் கட்டணும்னு இருந்தது. இதுக்கு மேல்பட்டு வந்து மூவிங் ஃபார்வர்ட் 1 லட்சம் வரைக்கும் எந்த ஒரு டாக்ஸும் தேவையில்லை, அபவ் 60, 65 ஏஜ் இருக்கவங்களுக்கு. ஸோ இது எல்லாமே மிகப்பெரிய ஹைலைட்ஸாக பார்க்கப்படுது. ஸோ இந்த பட்ஜெட் ஃப்ரேம் எப்படி பண்ணியிருக்காங்க, எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களோட முன்னேற்றம், விவசாயம், வறுமை ஒழிப்பு, உணவு உத்தரவாதம், இந்த மாதிரி வந்து பேசிக்கா ஒரு நாட்டில் வந்து நம்ம இளைஞர்களோட முன்னேற்றத்துக்கு போராடி அதே சமயம் வந்து விவசாயத்தை கரெக்டா கட்டி காப்பாத்தா நம்மளோட டெவலப்மெண்ட் பக்காவா இருக்கும், வேலை வாய்ப்புகளும் கரெக்டா இருக்கும், வறுமையும் ஒழியும் அப்படின்ற இந்த ஒரு பர்டிகுலர் கோட்பாடின் கீழ் தான் இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது எல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் எனக்கு பர்சனலா இந்த பட்ஜெட்டோட மிகப்பெரிய ஹைலைட்ஸா நான் பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, yes, next generation is battery cars. So lithium ion பேட்டரிக்கான டேக்ஸை இம்போர்ட் டேக்ஸ் கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸா ஒரு லித்தியம் பேட்டரி பேஸ் பண்ணி ஒரு காரோ இல்லை பைக்கோ இல்லைனா வந்து ஒரு பெரிய லார்ஜ் வெஹிக்கிள்ஸோ தயாரிக்கிறாங்கன்னா அதோட ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப டிராஸ்டிக்காக கம்மியாகும். மூவிங் ஃபார்வர்ட் பெட்ரோல் இருக்காது, லித்தியம் பேட்டரி தான் இருக்கும் அப்படின்றத சொல்ல வராங்க. ஸோ இதுக்கு வந்து கவர்மெண்ட்டு ஸ்டேட்ஸுக்கு நிறைய ஃபண்ட்ஸ் கொடுத்து லித்தியம் பேட்டரி தயாரிக்கிற இண்டஸ்ட்ரீஸை நீங்க உருவாக்கலாம், இல்லை வெளிநாட்டுல இருந்து எடுத்துட்டு வரலாம். ஸோ அதனால வர வருமானமும் வந்து நீங்க ஏதாவது அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய காசு தருவாங்க. அதை வந்து 50 வருஷம் வரைக்கும் வட்டி இல்லாத கடனா நீங்க திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி லித்தியம் பேட்டரியை பர்டிகுலரா என்கரேஜ் பண்ணியிருக்காங்க நம்ம கவர்மெண்ட். பார்க்கப்படுது.
எல்லாருமே விமர்சிச்ச ஒரு காமனான விஷயம், இந்த பட்ஜெட் எங்களுக்கு கிடையாதுங்க, தமிழ்நாடுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, கேரளா கர்நாடகா இவங்களுக்கெல்லாம் கூட ஒன்றும் தரல, பீகாருக்கு ஏங்க இவ்வளோ அள்ளி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பீகார் பத்தி லைட்டா பார்க்கலாமா? பீகார் வந்து எதுக்கு இவ்வளோ அள்ளி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முக்கியமா பிஜேபி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிறதுக்கு முக்கியமான பங்கு வகிச்ச ஒரு ரெண்டு ஸ்டேட்டு, இந்த சைட்ல சந்திரபாபு நாயுடு, அந்த சைட்ல வந்து நிதிஷ்குமார் பீகார்ல. ஸோ அதுக்காக லாஸ்ட் இயரே சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அவரோட பட்ஜெட்ல நிறைய வாங்கிட்டாரு. ஸோ இந்த வருஷம் நிதிஷ்குமார் அவர்கள் பாட்னா ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன், பீகார்ல வந்து பாட்னா ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் அவ்வளோ பெருசா பண்ண போறாங்க, அதுக்கான தனி பட்ஜெட்டு. அது மட்டும் இல்லாம ஐஐடி பாட்னாவையும் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு மிகப்பெரிய லெவல்ல பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம national food technology and development அப்படின்ற ஒரு போர்டை அங்க எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு தனியா ஒரு பட்ஜெட். இந்தியா ஃபுல்லா இல்லாம வேர்ல்டு ஃபுல்லா ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்கிறது வந்து சன்ஃபிளவர் சீட்ஸ், அந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக ஒரு தனியா போர்டு, அதுக்காக அதோட ப்ரொடக்ஷனை எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு தனியா ஒரு ஃபண்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பேசிக்கா நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே தான் இப்போ வந்து டாப் ஹைலைட்ஸா பார்க்கப்படுது இந்த பட்ஜெட்ல. ஸோ நம்மளுக்கு வந்து பொதுவா தேவைப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு, நடுத்தர மக்களுக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன், அதை தவிர்த்து தெருவோர தொழிலாளர்களுக்கு, சிறு குறு வணிகர்களுக்கு. ஸோ இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸ் இருக்கா இல்லை ஏதாவது நல்லது நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடந்திருக்கு. எஸ். ஸோ இந்த பட்ஜெட் வந்து உண்மையாலுமே ஒரு breakthrough budget. So moving forward அடுத்த பட்ஜெட்லையும் நிறைய விஷயங்கள் மாறலாம், நிறைய அதிகமாகலாம், கம்மியாகலாம். ஆனால் இந்த பட்ஜெட் வந்து one of the top highlights in recent times. ஒரு 7-8 வருஷத்துல முக்கியமா கொரோனாக்கு அப்புறம் தாக்கல் செஞ்ச பட்ஜெட்ல tax exemption for middle class அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமூச்சு. அப்பாடா, இனிமேல் 7 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம டாக்ஸ் கட்ட தேவையில்லை. ஏன்னா 7 லட்ச ரூபாய்க்குள்ளேயே நம்ம டாக்ஸ் கட்டும் போது நம்மளுக்கு இருந்த வழி நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ யார் யாரெல்லாம் அந்த மாதிரி டாக்ஸ் கட்டிட்டு இப்போ பெருமூச்சு விட்டுருக்கீங்களோ அவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. விவசாயிகளுக்கு கிரெடிட் கார்டு 3 லேக்ஸ்ல இருந்து 5 லேக்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. தெருவோர தொழிலாளர்கள் அவங்களுக்கு வந்து 30,000 கிரெடிட் கார்டு கிடைக்க போகுது. ஸோ அவங்களும் நீங்களும் இந்த எந்த அளவுக்கு வைஸா யூஸ் பண்ண போறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதை தவிர்த்து MSME, micro mini small enterprises, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இந்த பட்ஜெட் இருக்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதை தவிர்த்து நெகட்டிவா ஏதாவது ஒரு விஷயங்கள் இந்த பட்ஜெட்ல இருக்கு, நெகட்டிவா நிறைய இருக்கு, அது வேற விஷயம். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ்ஸும் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அன்டில் then நாளைக்கு வேற ஒரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Tata, bye bye, see you. This Vijay Karthik signing off. மறக்காம நம்ம கண்ணதி பேச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.